வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா கடையம் ஆட்டுச் சந்தையின் லைவ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இதில் கிடக்கிற குட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. கலர் எல்லாமே பொட்டு குட்டிங்க, ஒரிஜினல் குட்டிங்க. பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதெல்லாம் வளர்ப்புக்கு நல்லா சூப்பர் குட்டிங்க. இதெல்லாம் எல்லாம் நல்லா வளரும். இது கலரும் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்ட்டு. ஒரிஜினல் குட்டிங்க, இதெல்லாம் ஒரிஜினல் பொட்டு, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் குட்டியை மட்டும் கொஞ்சம் சின்ன குட்டிங்க. ஆனால் கலரு கிளரு வளர்ப்பு நல்லா வளரும். வளர்த்தா பார்க்குறதுக்கு கலரும் நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள் கலருங்க. இதில் கிடக்கிறது மீடியமான சைஸு. இது எல்லாமே வந்து செவலை குட்டிங்க தான். இதெல்லாம் செவலை. இது எட்டயபுரம் குட்டி தான், பெரிய குட்டி. அப்படியே இதில் போயாச்சு அப்படின்னா இதுலேயும் நல்லா எல்லாமே பொட்டாக தான் கிடக்கு. இதுலேயும் நல்லா பொட்டாக கிடக்கு. நல்லா வளர்ப்பு நல்லா இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு நல்லா அருமையான குட்டியெல்லாம் இருக்கும். ஆமாம், இது எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் வெள்ளை அதிகமாக கிடக்கு. கலருங்கெல்லாம் நல்லா இருக்குங்க. கலரு பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது. இனிமேலாம் வளர்ப்புக்கு இந்த மாதிரி பொட்டு குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் கலராக தான் வரும். இதில் கிடக்கிற மயிலம்பாடிங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா வளருங்க. நான் கிடக்கு பற்றியில் அந்த மயிலம்பாடி, அந்த மயிலம்பாடி இதெல்லாம் நல்லா வளரும். வளர்ப்புக்கு நல்லா எடை விழக்கூடியது மயிலம்பாடி. பொட்டை குட்டிங்க எடை கொஞ்சம் கம்மியாக வளரும். இது வந்து 15 கிலோ வளர்ந்துச்சு அப்படின்னா அது 13 கிலோ வளரும் அந்த மாதிரி. ஆனால் வந்து குட்டிங்க பொட்டு குட்டிங்க வந்து பார்வை நல்லாயிருக்கும், அது தெளிவாக இருக்கும் பார்வை. அப்படியே பார்த்தாச்சு அப்படின்னா இதில் பொடிசும் கிடக்கு, கொஞ்சம் பெருசும் கிடக்குங்க. கொம்பு கொஞ்சம் லைட்டாக கொம்பு வந்ததும் இருக்குது, கொம்பு வராததும் கிடக்கு. ஆனால் எல்லாமே கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குது. கலருங்கெல்லாம் நல்லா அட்ராக்ஷனாக பார்த்தோன்னா பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது கலரு. இந்த செக்ஷன் அப்படியே பார்க்கலாம். இது ரெண்டு வெள்ளாடு. ஓகே, வளர்ப்புக்கு ஏற்ற வெள்ளாடு. இது வெள்ளாடு தான். இந்த மாமா இன்றைக்கி அதிகமாக வெள்ளாடை தான் கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு நம்மால் கயிறுக்கார வரக்கணும். இதில் கிடக்கிறது எல்லாமே வெள்ளாடு தான். இந்த கூண்டில் கிடக்கிறது எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக இருக்கா? தெளிவாக வளர்த்துருக்காங்க. இதில் கிடக்கிறது எல்லாமே செம்மறி, எல்லாம் மிக்சிங் கிடக்கு இதில்.
மயிலப்படுத்தி மேற்கோடி வீடு கட்டிட்டு போகிறது.
ம் வேலை செய்தா நான் வாய்ஸுக்கு இப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டதுக்கு மட்டும்தாங்க கொண்டு வரேன். இதில் எல்லாம் சுமாராக இருக்குது பாருங்கள். எல்லாமே இது எல்லாமே சுமாராக கறி குட்டிங்க மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஆமாம், எல்லாம் கறி குட்டிங்க தான். வளர்ப்புக்கு அந்தளவுக்கு தெளிவு இல்லை, எல்லாம் கறி குட்டிங்களாக தான் இருக்குது. ஆளுக்கு எங்களுக்குமா குட்டி தெளிவு இல்லாமல் கிடக்கு. இந்த பொடிசு கயிறு போட்டோன்னா துள்ளிக்கிட்டு வருது. நான் கயிறு போட்டதுனால துள்ளுது. புதுசாக கயிறு போட்டால் குட்டிங்க அந்த மாதிரி துள்ளும். இது பாருங்க, உங்கள் விளாடும் மாதிரியே இருக்குது பாருங்க. அது என்ன
வேற இல்லை, கப்புன்னு எழுந்திருப்பான்.
ஓடியாங்க ஓடியாங்கங்காரு வரையில். இது கால் வளைஞ்சிருக்குன்னா பெரும்பாலும் காலையிலங்கிறதுனால அந்த அளவு சுறுசுறுப்பு இல்லை, சத்தங்கள் இல்லை, சைலண்டாகவே கிடக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்கள், தாயும் குட்டியும். இது இதில் பேசிகிட்டு இருக்காங்க.
இதில் எல்லா கலரும் கிடக்குங்க. நல்லா எல்லா கலரும் கிடக்கு. இதில் இந்த அந்த இப்போ படுத்து கிடக்கிறதுலாம் நல்லா சூப்பர் கலரு. ஆனால் குட்டி கொஞ்சம் பொடி குட்டி. இன்னும் ஒரு மாதம் கழிச்சுன்னா அந்த குட்டி தெளிவாக இருக்கும். பொடி குட்டி. இந்த கலர் நல்லா இருக்க எல்லாமே வந்து பொடி குட்டிங்களாக தான் இருக்குது. இந்த கருப்பு ஒன்று கிடக்கு பாருங்க, அது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. கருப்பு குட்டி. அப்புறம் செவலை கடா கிடக்கு. பார்க்கறதுக்கு தெளிவான கலராக இருக்கும் பொட்டில் வந்து. ஆனால் வந்து கொஞ்சம் பொடிசாக இருக்கும். ஆமாம், எல்லாமே பொடி குட்டிகளுக்கு ரேட்டு வந்து 6000 7000பாங்க. கலர் தெளிவாக இருந்துச்சுன்னா. இது எல்லாமே வெள்ளாடு, வெள்ளாடு குட்டிங்க, வெள்ளாடு. இது கூண்டில் எல்லாம் கிடக்கிறது எல்லாம் பாருங்கள். ஓகே மக்களை, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். Bye bye, see you.